வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளுடனான போரில் பாதிப்படைந்த இராணுவத்தினருக்கு வெளியான முக்கிய தகவல். அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி செலுத்திய இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். விகாரைக்கு சென்ற சிறுவனை தகாத முறைக்கு உட்படுத்திய தேரர் கைது. தமிழர்களை ஏறி மிதித்தால் கோட்டபாயவின் நிலைதான் ரணிலுக்கும் ஏற்படும், சம்பந்தன் கடும் எச்சரிக்கை. நாட்டில் மீண்டும் உச்சத்தை தொட்ட எலுமிச்சையின் விலை. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வேதனையை ஏற்படுத்திய சேனையூர் கைது நடவடிக்கை வெளியாகிய கண்டனம். அறகலைய போராட்டமே விலையேற்றம் தட்டுப்பாட்டுக்கு காரணம், ரோஹித அபே குணவர்த்தன. பதவி உயர்வுக்கு இடையூறு, சிறை காவலரை கொல்ல பெண் கைதியுடன் ஒப்பந்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
விடுதலை புலிகளுடனான போரில் உயிரிழந்த, காணாமல் போன மற்றும் அங்கவீனமடைந்த இராணுவத்தினருக்கு காணிகள் வழங்குவதற்கு அதிபர் ranilwickramasinge உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் அந்த இராணுவத்தினர் ஓய்வு பெற்றிருந்தாலும் அல்லது தற்போதைக்கு சேவையில் இருந்தாலும் சரி, காணிகளை பெறுவதற்கு அவர்கள் தகுதியுடையவர்களாக கருதப்படுவது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த இராணுவத்தினருக்கு காணிகள் வழங்குவதற்கான செயற்பாடுகளை துரித கதியில் செயற்படுத்த அதிபர் செயலாளர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவானது நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிவில் பாதுகாப்பு படை, காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படை முப்படைகளில் பணியாற்றிய போரின் போது உயிரிழந்தவர்கள், அத்தோடு காணாமல் போனவர்களின் குடும்பத்தினர், அங்கவீனமடைந்தோர் இதற்கான தகுதியுடையோராக வரையறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக்கொண்டவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என தேசிய ஊடக ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்தியர் டாக்டர் ஆனந்த விஜயவிக்ரம் தெரிவித்துள்ளார். ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை செலுத்தியதால் இரத்த உறைவு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக அந்த நிறுவனத்தின் மீது உலகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றில் ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என அந்த தடுப்பூசியை உற்பத்தி செய்த நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை மீள பெற்றுக் கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக்கொண்டவர்களுக்கு எதிர்காலத்தில் பாதகமான விளைவு ஏற்படாது என்றும் இலங்கையர்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். வெசாக்கூடுகள் தயாரிப்பதற்காக விகாரைக்கு சென்ற 13 வயது சிறுவனை தகாத முறைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் களுத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை மெனேர்தன்ன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசிக்கும் 27 வயது தேரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவன் குறித்த சம்பவம் தொடர்பில் தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ள நிலையில் சிறுவனின் பெற்றோர் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரான தேரர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுவன் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நினைவேந்தல் நிகழ்வுக்கு தடை ஏற்படுத்திய தமிழர்களை ஏறி மிதித்தால் கோட்டபாயவின் நிலைதான் ரணிலுக்கும் ஏற்படும் என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இறுதிப் போரில் உயிர் நீத்த தமது உறவுகளை நினைவேந்த தமிழ் மக்களுக்கு முழுமையான உரிமை உண்டு. அதனால்தான் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்தி வருகின்றார்கள் எனவும் கூறியுள்ளார். திருகோணமலை சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பரிமாறிய 3 பெண்கள் உள்ளிட்ட 4 இரவு வேளையில் போலீசாரால் அடத்தனமான முறையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். அதேபோன்று அம்பாறை மாவட்டம் கல்முனையிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வுக்கு போலீசாரால் தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் இந்த அராஜக செயலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் போதே ரா. சம்பந்தன் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மே மாதம் உணர்வு பூர்வமானது. அவர்கள் இறுதிப் போரில் உயிர் நீத்த தமது உறவுகளை நினைவேந்துவதற்கான புனிதமான மாதமே இந்த மே மாதமாகும். அவர்கள் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவேந்துவதற்கு முழுமையான உரித்துரிமையுடையவர்கள். அவர்களின் அந்த அடிப்படை உரித்தை யாரும் நிராகரிக்கவே முடியாது. அவ்வாறு நிராகரிப்பதற்கு இடமளிக்க முடியாது. அவ்வாறு இடையூறுகளை ஏற்படுத்துவதும் நிராகரிப்பதும் அடிப்படை சட்டங்களை மீறுவதாகும். அதே நேரம் திருகோணமலை சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இரவு வேளையில் அவர்கள் மீது மிலேச்சத்தனமான முறையில் தாக்குதல் நடத்திய போலீசார் அவர்களை கைது செய்துள்ளார்கள். அம்பாறை கல்முனையிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வு தடுக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் இந்த அடாவடிகள் அடிப்படை மனித உரிமை மீறல்களாகும். இந்த விதமான செயற்பாடுகளை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இது தொடர்பாக கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருடன் தொலைபேசியில் பேசியுள்ளேன். கிழக்கில் போலீசார் இந்த அராஜகங்களை புரிய யார் அதிகாரம் தந்தது என்று அவரிடம் வினவியுள்ளேன். எனது வன்மையான கண்டனங்களை அவரிடம் தெரிவித்துள்ளேன். கைது செய்யப்பட்டவர்கள் தாமதமின்றி விடுவிக்க ஜனாதிபதி ranilwickramasinge தலைமையிலான அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பகிரங்கமாக கோரிக்கை விடுக்கின்றேன் என்றார். நாட்டில் எலுமிச்சை பழத்தின் விலை சடதியாக அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இடைத்தரகர்களின் மோசடியான நடவடிக்கைகள் காரணமாகவே இந்த விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விவசாயிகளிடமிருந்து 1 கிலோகிராம் எலுமிச்சை 50 ரூபா முதல் 100 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் கொள்வனவு செய்யப்படுவதாகவும் தமது உற்பத்திக்கான உரிய விலை கிடைக்கவில்லை என எலுமிச்சை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் சந்தையில் 1 கிலோகிராம் எலுமிச்சை 2200 ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை பேலியகொட சந்தையில் 1 கிலோ இஞ்சி 3200 ரூபாவாக நேற்றைய தினம் விற்பனையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சேனையூரில் நடைபெற்ற கைது நடவடிக்கையானது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது என ஒருங்கிணைந்த தமிழர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. நினைவுகூரல் உரிமையை மறுத்ததிலிருந்து 3 பெண்கள் உட்பட 4 தமிழர்கள் கைது செய்த சம்பவத்திற்கு ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு வன்மையான கண்டனம் வெளியிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த தமிழர் கட்டத்தின் சார்பில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவ திரு அகத்தியர் அடிகளால் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறிக்கையில் திருகோணமலை மூதூரில் சேனையூர் பிள்ளையார் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறியோர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சி அளிக்கின்றது. நினைவுகூரல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமையாகும். உலகளாவிய அனைத்து சர்வதேச சட்டங்களுக்கும் அதனை ஆழமாக வலியுறுத்துகின்றன. இந்த நிலையில் திருகோணமலை சேனையூரில் நடைபெற்ற இந்த சம்பவம் மிகுந்த வேதனையை ஒட்டுமொத்த தமிழ் மக்களிற்கும் ஏற்படுத்தியுள்ளது. சொல்லனா துயர் வலி சுமந்த இந்த நாட்களில் தங்கள் உறவுகளை நினைவு கூர்ந்து பிரார்த்திப்பதற்கு அந்த நாட்களில் அவர்கள் பட்ட துயரத்தை கஞ்சி பருகி உயிரை பிடித்திருந்த அவலத்தை நீள நினைந்து தாமும் கஞ்சி காய்ச்சி குடிப்பதும் பரிமாறுவதும் குற்றமாக அரச இயந்திரத்தால் பார்க்கப்படுவது இலங்கையில் 15 ஆண்டுகளாகியும் பேரினவாத மனநிலையில் மாற்றம் வராத கொடூர முகத்தின் வெளிப்பாடாகும். இது தொடர்ந்தும் இனங்களுக்கிடையிடையான நல்லெண்ணத்தை ஆழமாக பாதிக்கும் செயற்பாடாகும். அறகலிய போராட்டம் காரணமாகவே கட்டண உயர்வுகளுக்கும் பொருட்களின் விலையேற்றம் தட்டுப்பாடு என்பனவும் ஏற்படத்தக்கதாக ரோஹித அபேகுணவர்த்தன MP குற்றம் சாட்டியுள்ளார். மின்சார கட்டணம் அதிகரிப்பு, பெரிய வெங்காய விலை உயர்வு போன்ற விடயங்களும் அறகலிய போராட்டம் காரணமாகவே நிகழ்ந்தது என்றும் நாட்டின் இன்றைய நிலைமைக்கு அறகலிய போராட்டமே காரணம் என்றும் அவர்கள் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தியுள்ளனர். நாடாளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நாட்டின் இன்றைய பொருளாதார வீழ்ச்சி மற்றும் நெருக்கடிக்கு அறகலிய போராட்டமே காரணமாகும். அதன் காரணமாகவே மின்சார கட்டண அதிகரிப்பு ஏற்பட்டது. பெரிய வெங்காயம் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு உண்டானது, விலையும் அதிகரித்தது. அதே நேரம் அறகலிய போராட்டத்தின் முன்னணியில் நின்றவர்கள் பல்வேறு மோசடி குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ளனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். காலி சிறைச்சாலையின் சிறை காவலர் ஒருவர் பெண் சிறை காவலர் ஒருவரை கொலை செய்வதற்கான ஒப்பந்தத்தை பெண் கைதிக்கு வழங்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காலி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காலி காவல்துறையினர் சிறு முறைப்பாடுகள் திணைக்களத்திற்கு இந்த முறைப்பாடு கிடைத்துள்ளது. இதன்படி சிறைச்சாலை கண்காணிப்பாளர் காலி காவல்துறையின் சிறு முறைப்பாடு பிரிவில் இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். சிறைச்சாலை கண்காணிப்பாளர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரியின் வாக்குமூலங்களை பதிவு செய்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளதாக காலி காவல்துறை சிறு முறைப்பாடு பிரிவு தெரிவித்துள்ளது. காலி சிறைச்சாலையில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட பெண் ஒருவருக்கு சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் இந்த ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளதாக சிறைச்சாலை கண்காணிப்பாளர் காவல்துறையில் செய்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை சிறை காவலரை கொல்வதற்கான ஒப்பந்தத்தை ஜெயிலர் தனக்கு வழங்கியதாக கைதி ஒருவர் மற்றொரு பெண்ணிடம் கூறினார். இதுகுறித்த சிறை கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அந்த பெண் ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.